மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் குடியரசு தின விழா பொதுக்கூட்டத்திற்கும் காந்தி, நேரு, அம்பேத்கர் கண்ட குடியரசு என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய மேனாள் நிதியமைச்சர், தமிழ்நாட்டின் பெருந்தலைவர் காமராஜராக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அருமை ஐயா ப. சிதம்பரம் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், கிராம கமிட்டியின் மேலாண்மை குழு தலைவராக விளங்கி கொண்டிருக்கும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி ஒரு ஆற்றல் மிகு மாவட்ட தலைவராக எல்லோரையும் ஒருங்கிணைத்திருக்கின்ற நம்முடைய மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு விஸ்வநாதன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிராம கமிட்டியின் மண்டல அமைப்பாளர் அருமை சகோதரர் பென்னட் அந்தோணிராஜ் அவர்களை, வடக்கு மாவட்ட தலைவர் அருமைக்குரிய ஆலத்தூர் டி ரவிச்சந்திரன் அவர்களை, தெற்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அம்மாப்பட்டி எம் பாண்டி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர் அருமை அண்ணன் CR Sundararajan அவர்களை, மாமன்ற உறுப்பினர் திரு முருகன் அவர்களை, நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர் திரு சிலுவை அவர்களை, மாநில வழக்கறிஞர் பிரிவின் இணைத் தலைவர் திரு மாரியப்பன் அவர்களை, ஜீவன் மூர்த்தி அவர்களை, சிவகங்கை மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் சஞ்சய் காந்தி அவர்களை, ராமநாதபுரத்தின் பொறுப்பாளராக இருக்கின்ற திரு தேவேந்திரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற திரு இதயதுல்லா அவர்களை, செல்வராஜ் பாண்டியன் அவர்களை, பழனிசாமி அவர்களை, ஆஸ்கர் பிரடி அவர்களை, மாவட்ட தலைவர்கள் திரு முருகேசன் அவர்களை, மணிகண்டன் அவர்களை, சதீஷ்குமார் அவர்களை, ராஜசோக்கர் அவர்களை, ரங்கசாமி அவர்களை, தொகுதி அமைப்பாளர்கள் திரு போஸ் அவர்களை, காமராஜ் அவர்களை, பாலு அவர்களை, பால் ஜோசப் அவர்களை, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற அருமை சகோதரர் மாமன்ற உறுப்பினர் முருகன் அவர்களை, இங்கே நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் மகாத்மா காந்தியடிகள் பண்டித ஜவஹர்லால் நேரு, பாபா சாஹேப் அம்பேத்கர், நம்முடைய குடியரசு, இதையெல்லாம் இங்கே அழகாக எடுத்துரைத்தார்கள். இந்த தேசம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இங்கே பேசினார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நிறைவாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற நம்முடைய மேனாள் ஒன்றிய அமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் நீண்ட நெடிய நேரம் இந்த தேசத்துடைய நிலைமையும் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் மகாத்மா காந்திக்கும் நேருக்கும் உள்ள உறவுகளை பற்றியும் இந்திய குடியரசை பற்றியும் இங்கே விரிவாக உரையாற்ற இருக்கிறார். நான் 2 மணித்துளிகளில் என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். ஏனென்றால் அவர் பேச வேண்டும், நாம் கேட்க வேண்டும். அனுபவம் வாய்ந்த தலைவர், இந்த தேசத்தின் மூத்த தலைவர், இந்தியாவிற்கு பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்த தேசம் முழுவதும் பணியாற்றி சிறப்புகளை செய்தவர். அப்படிப்பட்ட தலைவர் பேசுவதை நாம் கேட்பதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நாம் முடிவு செய்திருக்கிறோம். 76வது குடியரசு தின விழா. 10 ஆண்டுகளுக்கு மேல் நாம் ஆட்சியில் இல்லை. 10 ஆண்டுகளாக இந்த தேசத்தில் யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி எல்லோருக்கும் தெரியும். விலைவாசி உயர்வாகட்டும், மக்களிடம் நிம்மதியின்மையாகட்டும், இந்த அரசு யாருடைய அரசு, யாருக்கான அரசு என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இங்கே நம்முடைய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், ஒரு 10 பேருக்காக நடக்கிற சர்க்காரா, இந்த தேசத்தில் வாழ்கின்ற 140 கோடி மக்களுக்கான சர்க்காரா என்பதை முடிவு செய்ய வேண்டும். இந்த தேசம் விடுதலை அடையும் பொழுது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட நம்மிடம் எந்தவித சக்தியும் கிடையாது. ஆனால் ஜவஹர்லால் நேரு ஒரு மிகப்பெரிய வலிமையான கட்டமைப்பை இந்தியாவிற்கு வடிவமைத்து கொடுத்தவர். உலக நாடுகளெல்லாம் தலை நிமிர்ந்து இந்தியா இப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறதே என்று பார்த்த காலங்கள், இந்தியாவை தலை நிமிர செய்தவர். இது 1947க்கு பிறகு. ஆனால் அதற்கு முன்பு நாம் பார்க்க வேண்டும். 1939ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற ஒரு புரட்சி மதுரையிலே நடந்தது. மகாத்மா காந்தி அவர்கள் வருகிறார், சுதந்திரம் பெறவில்லை. 1939ஆம் ஆண்டு வைத்தியநாத ஐயரை அழைத்து, இங்கே ஏன் ஒரு சாரார் ஆலய பிரவேசம் செய்ய முடியவில்லை, ஆலய வழிபாடுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, நீங்களும் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் சேர்ந்து இந்த ஆலய வழிபாட்டிற்கு வழி செய்ய வேண்டும் என்று.
தலைவர் பெருமக்களுடைய உறுதுணையோடு அங்கே ஆலய வழிபாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து வெற்றிகரமாக நடத்தியவர். ஒரு பக்கம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சம உரிமைக்காகவும் சமத்துவத்திற்காகவும் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சுதந்திரத்திற்கு முன்பாக 1930, 31, 32 வட்டமேசை மாநாட்டில் நடந்த எதிரொலிகள், அங்கே நடந்த ஜனநாயக பூர்வமான கருத்துகள், இதையெல்லாம் வைத்து இந்த தேசத்தில் இப்படி இருக்கிறதே என்பது மகாத்மா காந்தியடிகள் ஆணையிட்டு அந்த ஆலய வழிபாடு நடந்தது. அதற்கு பிறகு சுதந்திரம் அடைந்தோம். இன்று 76வது குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மகாத்மா காந்திக்கும் ஜவஹர்லால் நேருக்கும் அம்பேத்கருக்கும் குடியரசுக்கும் எவ்வளவு பெரிய இயற்கையான இணைப்பு இருக்கின்றன பார்க்க வேண்டும். நாடு விடுதலை அடைந்தவுடன் யார் இந்த சட்டத்தை எழுதுவது என்று ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியடிகளும் தீர்மானித்து இதை அம்பேத்கர் அவர்கள் எழுத வேண்டும். அவர் தலைமையிலே அரசமைப்பு சட்டத்தை எழுவதற்கான ஒரு கூட்டத்தை, குழுவை அமைக்க வேண்டும் என்று அமைத்தார்கள். இதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் நேருக்கும் மகாத்மா காந்திக்கும் உள்ள ஒரு நம்பிக்கையான உறவு. அதற்கு பிறகு 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அரசியல் நம்முடைய சட்டம் எழுதி முடிக்கப்பட்டது. இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதியவுடன் நாடாளுமன்றத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. அப்பொழுது அன்றே அதை குடியரசாக நாம் தீர்மானித்திருக்கலாம், பிரகடனம் செய்திருக்கலாம். இதற்காக 2 மாதங்கள் காத்திருந்தோம். அதுதான் தேசப்பற்று, அதுதான் நம்முடைய தலைவர்கள் வரலாறு. 1940 நவம்பர் 26 அது குடியரசாக இருக்க வேண்டும். 2 மாதங்கள் 60 நாட்கள் காத்திருந்து ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு என்று பிரகடனப்படுத்தினார்களே. என்ன காரணம் என்றால், ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1930ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கும் பொழுது லாகூர் மாநாட்டிலே பூரண சுயராஜ் என்ற பிரகடனத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். அந்த பூரண சுயராஜ் என்று சொன்ன 26 ஜனவரியில் நம்முடைய தேசம் குடியரசாக மலர வேண்டும் என்ற அடிப்படையில ஜனவரி 26க்கு 2 மாதம் தள்ளி போடப்பட்டது. அதை தான் நாம் இன்று வரை கடைபிடித்து வருகிறோம். ஆனால் இதற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது. சுதந்திரத்திற்கும் குடியரசிற்கும் வரலாறு தெரியாதவர்கள், எந்த விதலும் தொடர்பில்லாதவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வறுமை பற்றி தெரியாது, மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த தேசத்தை 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்டு வருகிறார்கள். ஆகவே தான் நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் அமைதியாக பொறுத்திருந்து மக்களிடம் சென்று என்ன நடக்கிறது என்பதை எடுத்து சொல்லி வருகிறார்கள். நான் கேட்கிறேன், இன்று மோடி சர்க்கார் 10 ஆண்டுகளுக்கு மேல் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்? நம்முடைய மூதாதையர்கள், காங்கிரசின் பெருந்தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், சிறை சென்ற செம்மல்கள், இன்னுயிரை நீத்தவர்கள், இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுத்து சுதந்திர காற்றை நம்மை எல்லாம் சுவாசிக்க செய்தவர்கள், அவர்களுடைய வழி தோன்றல நாம் இங்கு நிற்கிறோம். ஆனால் சம்பந்தமே இல்லாதவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டு நம்முடைய தலைவர்களை கையை நீட்டுவதும், நம்முடைய தலைவர்களை சிறைபிடிப்பதும், நம்முடைய தலைவர்கள் மீது உண்மைக்கு புறம்பான வழக்குகளை தொடர்வதும் இதுதான் மோடி சர்க்கார் செய்து கொண்டிருக்கிறது. இன்று அதானிக்கு என்னென்ன சலுகைகளையும் அவருக்கு உரிய தொழில்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் மோடி என்பதை இங்கே தலைவர்கள் எடுத்துரைத்தார்கள். ஒரு அதானிக்கான தேசமா, 140 கோடிக்கு மேல் வாழ்கின்ற இந்திய மக்களுக்கான தேசமா என்பதை இன்று கேள்வி கேட்கும் நிலையில் நாம் இருக்கிறோம். அமெரிக்காவில இந்தியாவில் இருந்து குடிபெயர்ந்தவர்கள் எல்லாம் வெளியேற்றும் நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. மோடி அரசு வாய் திறக்கவில்லை. ரஷ்யாவில ராணுவ வீரர்களாக பணியாற்றுகின்ற இந்தியர்களை கொன்று குவித்து வருகிறார்கள். 13 உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 100க்கு மேற்பட்டவர்கள் மாயமாகி இருக்கிறார்கள். இதை பற்றி வாய் திறக்கவில்லை. எதை பற்றியும் வாய் திறக்காதவர் மோடி என்றால் தமிழ்நாட்டிலே இருப்பவர்களும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை அரசியலிலே பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அரிக்காப்பட்டியில டங்ஷனுடைய நிகழ்வு எல்லோருக்கும் தெரியும். சட்டப்பேரவையில தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபோதும் அதை அனுமதிக்க கூடாது என்று நாம் பேசியிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சரும் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இதை விடமாட்டேன், அப்படி வந்தால் நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று சட்டப்பேரவையில பதிவு செய்தார். ஆனால் பாஜக இரட்டை வேடம் போடுகிறது, இரட்டை நாக்கு உள்ளவர்கள் என்று ஆதாரத்தோடு நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னோம். இதே பாஜக தலைவர் இந்த டங்ஷன் தொழிற்சாலை வந்தால் என்ன நடக்கப் போகிறது? நன்மை தான் நடக்கப் போகிறது. வெளிநாடு தொழில் நிறுவனங்களுக்கு இணையாக நாம் போட்டியிட வேண்டும். அப்படி என்றால் இது தேவையான ஒன்று. சிறு சிறு பாதிப்புகள் வரும், வந்தால் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பேசியவர்கள் தான் பாஜக தலைவர்கள். ஆனால் இன்று நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டு நாங்கள் தான் இதை தடுத்து நிறுத்தினோம் என்று சொல்லுகிறார்கள். ஒருபோதும் அவர்கள் இதை நடைமுறைப்படுத்த முடியாது. அவர்களுக்கு ஏலமிடம் அதிகாரம் மட்டும்தான் உண்டு. நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. ஆகவே இதை புரிந்து கொண்டவர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொண்டோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் மதுரை மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பாஜகவை மன்னிக்கவும் மாட்டார்கள். ஆகவே குடியரசு என்பது எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்து பாபா சாஹிப் அம்பேத்கர் தலைமையில ஜவஹர்லால் நேரு வழிகாட்டுதலில் நாம் கொண்டு வரப்பட்டோம். 60 நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாம் ஆய்ந்து அறிந்து அதையெல்லாம் எதை எதை எடுக்க வேண்டும், எதை எதை நீக்க வேண்டும் என்று 3 ஆண்டுகளுக்கு 18 நாட்கள் இருக்கும் பொழுதே இதை முழுமையாக வடித்து கொடுத்தவர் நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் தலைமையில் உள்ள அந்த அரசியலமைப்பு குழு. இப்படிப்பட்ட அரசியல் அமைப்பை தான் சின்னாபின்னமாக்குவதற்கும் சிதைப்பதற்கும் மோடியுடைய சர்க்கார் முனைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இங்கே நிறைவாக நம்முடைய தலைவர்கள் பேசும்பொழுது இந்த கிராம கமிட்டியை பற்றி பேசினார்கள். இந்த கிராம கமிட்டி எதற்கு தேவை? காங்கிரஸ் பேரியக்கம் எதற்காக வலிமை பெற வேண்டும்? raghulgandhi இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாகவும் இருக்கிறார். அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும் என்றால் நம்முடைய பேரியக்கத்தை, காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும். அதை தான் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் பத்திரிகையில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய தோழர்கள், தலைவர்கள் கொடியை எடுத்துக்கொண்டு இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்த கொடியை, எல்லா வரலாறும் எங்களுக்கு இருக்கிறது. எல்லோருக்குமான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம், எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பாசிசவாதிகளை எதிர்ப்போம் என்று போராட்ட களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். இன்று வெற்றிகரமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இது தேவை? எதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்ய வேண்டும்? எதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் இன்னும் வலிமை பெற வேண்டும் என்றால் இந்த பாசிசவாதிகளை அகற்ற வேண்டும், பாசிசவாதிகளை ஆட்சியிலிருந்து துரத்த வேண்டும். அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெற வேண்டும் என்று இன்று எல்லா தலைவர்களும் முனைப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் முகவரி தாருங்கள், கிராமங்களுக்கு செல்லுங்கள். கிராமங்களில் உள்ள இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்களுடைய முகம் தலைவர் raghulgandhi என்று சொல்லுகிறார்கள், எங்களுடைய குரல் தலைவர் raghulgandhi என்று சொல்லுகிறார்கள். அவர்களை அரவணைக்க வேண்டும், முகவரி தர வேண்டும். முகவரி தந்தால்தான் எல்லாம் தலைவர்களாக நாம் வளர்த்தெடுக்க முடியும். கிராமம் தோறும் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள், பேரூராட்சி தோறும் கிராம கமிட்டியின் தலைவர்கள், நகராட்சி போதும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள், மாநகராட்சி முழுவதும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் பெருமக்களை வளர்த்தெடுக்க வேண்டும். ஒருவேளை நான் காங்கிரஸ் பேரியக்கத்தில என்னை அழைத்து எனக்கு முகவரி ஐயா ப. சிதம்பரம் கொடுக்காமல் இருந்திருந்தால் நானும் காங்கிரஸ் பேரியக்கத்தில வந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர் உள்துறை அமைச்சர், இந்த தேசத்தின் இரண்டாவது அமைச்சராக இருந்தவர், ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு பிரதம மந்திரி என்று சொல்லுவார்கள் உள்துறை அமைச்சரை. அவர் என்னை நீங்கள் வாருங்கள் என்று அழைத்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்தார்.
அவர் இணைத்து 10-11 ஆண்டுகளில சட்டமன்ற கட்சி தலைவரானேன், சட்டமன்ற உறுப்பினரானேன். இன்று காங்கிரசுடைய கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன் என்றால் அவர் அழைத்து வந்தார், இணைத்தார், முகவரி கொடுத்தார். அதே போன்று ஒவ்வொருவரும் கிராமங்களில் உள்ள நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய தாய்மார்களை எல்லோரையும் நீங்கள் இணைக்க வேண்டும், அழைக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய பொறுப்புகளை வழங்க வேண்டும், அவர்களை பொறுப்பு கொடுத்து நாம் அழகு பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய மூதாதையர்கள் பெற்ற விடுதலைக்கும் குடியரசிற்கும் இன்று தலைவர்கள் உழைத்துக் கொண்டிருப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய பதிவாக இருக்கும், வரலாறாக இருக்கும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் நம்முடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் காங்கிரஸ்.